மதுரை என்றதும் அனைவரோட நினைவுக்கு வர்றது மீனாட்சி அம்மன் கோவில் தான். பெரியார் பேருந்து நிலையத்திலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மீனாட்சி அம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. குலசேகர பாண்டியன் காலத்தில் இந்த கோயில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு திருமலை நாயக்கர் காலத்தில் கட்டடம் முடிவுற்றது. மதுரை நகரோட பெரும் பகுதியை ஆக்கிரமிச்சிட்டு இருக்க மீனாட்சி அம்மன் கோயில் நகருக்கு அழியா புகழை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். கோவிலை சுற்றி அமைந்துள்ள 4 வழி வீதிகள் தான் நகரோட அன்றைய எல்லையாக இருந்துச்சு. இந்தியாவில் பழம்பெரும் புராதன கோயில்களை இதுவும் ஒன்று. தமிழர்களோட கலாச்சாரம், இலக்கியம், இசை, நாடகம்னு பல்துறைகளில் பெருமையை விளக்கும் மையமாக இது நின்றுட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆகம விதிகளை கடுமையாக கடைபிடிச்சு கட்டப்பட்ட மீனாட்சி அம்மன் கோயில் ஒவ்வொரு மன்னர்களின் காலகட்டத்திலும் அவர்களோட விருப்பத்திற்கேற்ப வளர்க்கப்பட்டுச்சு. இந்த திருக்கோயில் 65,000 சதுர அடி பரப்பில் அமைஞ்சிருக்கு. யார் இந்த மீனாட்சி? மலைத்துவாஜ பாண்டிய மன்னனின் மகள்தான் மீனாட்சி. பாண்டிய மன்னனுக்கு குழந்தை இல்லை. இந்த சூழ்நிலையில் கடவுள் அருளால் அவருக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அதை தத்தெடுத்து கொண்டார் பாண்டியன். ஆனால் குழந்தைக்கு 3 மார்பகங்கள் இருந்தன. இதனால் மன்னன் கவலையுற்றான். ஆனால் தன் மனம் கவர்ந்தவனை காணும்போது 3வது மார்பகம் மறையும் என்று அசரீரி குரல் மன்னனை ஆறுதல் படுத்தியது. மீனாட்சி சிறந்த வீராங்கனையாக வளர்ந்தார். திருக்கைலாயத்தில் ஒரு போரில் ஈடுபட்டிருந்த போது சிவபெருமானின் தரிசனம் கிட்டியது மீனாட்சிக்கு. அவரது அழகில் மெய்மறந்தார் மீனாட்சி. அப்போது அவரது 3வது மார்பகம் மறைந்தது. இதையடுத்து சிவபெருமானையே மணந்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்ற கோலத்தில் மதுரைக்கு வந்தார். அப்போதுதான் மீனாட்சி வேறு யாருமல்ல, பார்வதியின் மறு உருவம் என்பது அனைவருக்கும் விளங்கியது. தெய்வ மகளான மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரர் கோலத்தில் வந்த சிவனுக்கும் மதுரையில் கோவில் கட்டப்பட்டது. அதுதான் மீனாட்சி அம்மன் கோயில். மொத்தம் 12 கோபுரங்களை கொண்டது மீனாட்சி அம்மன் கோவில். இதில் கிழக்கு, தெற்கு, வடக்கு மற்றும் மேற்கு கோபுரங்கள் வானுயர அமைந்திருப்பது காண்பதற்கு அவ்வளவு அழகு கூட்டுவதாக இருக்கும். 4 கோபுரங்களிலும் தெற்கு கோபுரம்தான் அதிக உயரம். 170 அடி கொண்ட இக்கோபுரம் 9 நிலைகளை கொண்டது. பழமையான கோபுரம் 13வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட கிழக்கு கோபுரம் சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு எதிரில் உள்ளது. ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் என்ற மன்னன் இக்கோபுரத்தை கட்டினார். மீனாட்சி கோவிலில் இடம்பெற்றுள்ள அஷ்டசக்தி மண்டபம் மற்றும் திருமலை நாயக்கரின் இரு மனைவிகளால் கட்டப்பட்டது.
இதற்கு அடுத்து உள்ளது மீனாட்சி நாயக்கர் மண்டபம். கோவிலின் தெற்கு கோபுர வாசல் வழியாக நுழைந்தால் தென்படுவது பொற்றாமரை குளம். இக்குளத்தின் நடுவில் தங்கத்தாமரை மிதக்க விடப்பட்டிருந்ததால் இப்பெயர் வந்தது. இங்குதான் தமிழ்ச்சங்கம் இயங்கியது. தொடர்ந்து உள்ளே சென்றால் முதலில் வருவது அம்மன் சன்னதி, அடுத்து வருவது சுந்தரேஸ்வரர் சன்னதி. அம்மன் சன்னதிக்கு முன்பாக ஊஞ்சல் மண்டபம் உள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிலைகள் ஊஞ்சலில் வைத்து ஆடப்படும். கிளிக்கூண்டு மண்டபத்திற்கு அருகே அமைந்துள்ளது சுந்தரேஸ்வரர் சன்னதி. வழியில் நாம் பார்ப்பது பிரம்மாண்டமான பிள்ளையார் சிலை. இது முக்குருணி பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறது. கோவில் கட்டும்போது மண்ணுக்காக வண்டியூரில் பெரிய குளத்தை திருமலை நாயக்கர் வெட்டினார். அப்போது அங்கு இந்த பிள்ளையார் கிடைத்தார். அடுத்தது புது மண்டபம். கிழக்கு கோபுரத்திற்கும் முடிவு பெறாத நிலையில் உள்ள ராஜகோபுரத்திற்கும் இடையில் உள்ளது இந்த மண்டபம். இதற்கு வசந்த மண்டபம் என்று பெயர். திருமலை நாயக்கர் கட்டியது இது. அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்தது இந்த மண்டபம். மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒரு முக்கிய பகுதியாக இந்த அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள இந்த அருங்காட்சியகம் கோவிலில் உள்ள முக்கிய கட்டடக்கலையை குறித்து விளக்குகிறது. ஆயிரங்கால் மண்டபத்தில் மொத்தம் 985 தூண்கள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் அக்கால கட்டடக்கலை மறைந்துள்ளது. தூண்கள் அமைந்து நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் கூட இன்னும் அழகு குலையாமல் உயிரோட்டத்துடன் உள்ளன. ஒரு கோணத்தில் நின்று பார்த்தால் அத்தனை தூண்களும் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போல தோன்றும். அக்காலத்தின் கட்டடக்கலையின் சிறப்பை விளக்குவதாக இந்த தூண்கள் அமைந்துள்ளன. மண்டபத்தின் வெளி பிரகாரத்தில் அமைந்துள்ள தூண்களில் சிலவற்றை தட்டினால் இசை வரும். ஒவ்வொரு தூணும் ஒரு இசையை தரும் வகையில் அவை அமைக்கப்பட்டுள்ளன. காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை காட்சியகம் திறந்திருக்கும். ஆன்மீகமும் அழகும் கட்டடக்கலையும் அமைந்துள்ள இத்திருக்கோயிலை நாமும் தரிசிப்போம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதுரையை பற்றினா தொடர்ந்து சீரீஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கனெக்டில் இருங்க.